ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. அரை கப் அளவுக்கு இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சோம் அப்படின்னா புளிக்காத மாவை அரை கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவு கெட்டியான தயிர், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இட்லி தோசை மாவில் ஆல்ரெடி உப்பு போட்டிருந்தீங்க அப்படின்னா பார்த்து அளவாக சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி பதத்துலையும் இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லைங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை இதெல்லாமே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு கை வச்சு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு குட்டி குட்டியாக போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு போண்டா ரெடிங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank.